வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு கூட்டத்தில் மாணவ, மாணவிகளின் ஒழுக்கத்தினை கண்காணிக்க பெற்றோர்கள் தவறக்கூடாது என கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி. சேகர் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழக அரசு மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளியின் முன்னேற்றத்திற்காகவும், பள்ளி குழந்தைகளின் தரமான கல்வியை உறுதி செய்திடவும், அரசு பள்ளிகளை மேம்படுத்திடவும் பள்ளி மேலாண்மை மறுகூட்டமைப்பு செய்து அதற்கான தலைவர்கள், உறுப்பினர்களின் தேர்வு கூட்டம் நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி. சேகர், ஆசிரியர் பிரதிநிதி அமலா ஆரோக்கிய மேரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் போது பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களின் தேர்வு நடைபெற்றது. இதில் ஆசிரியர் பயின்றுள்ள பயிற்சி பள்ளியின் பேராசிரியர் முனியப்பன் மேற்பார்வையில் பள்ளி மேலாண்மை குழு தலைவராக திருமதி திம்மியும், துணைத் தலைவராக திருமதி ஆதிலட்சுமியும் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். இதேபோன்று உறுப்பினர்களான ராஜலட்சுமி, சாந்தா, நந்தினி, ஹேமலதா, அருண்குமார், முருகன், பிரியதர்சினி, செந்தில்குமார், வினோதா, சசிகலா, ஓய்வு பெற்ற உதவி தொடக்க கல்வி அலுவலர் கிருஷ்ணன், சுய உதவி குழு உறுப்பினர் காஞ்சனா, முன்னாள் மாணவரின் பெற்றோர்கள் சாரளா, நீலாவதி, ஆறுமுகம் மற்றும் முன்னாள் மாணவன் ராமச்சந்திரன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ராஜேஸ்வரி, சோமசுந்தரம், ரேணுகா வெங்கடேசன் ஆகியோர் உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். அதற்கான சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதனையடுத்து புதியதாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்காகவும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்று அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் மாணவர்களுக்கு சென்றடையும் பள்ளியின் வளர்ச்சிக்கும் துணையாக இருப்பேன் என்று உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். கூட்டத்தின் நிறைவாக சிறப்புரையாற்றிய மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி. சேகர், பள்ளி மாணவ மாணவிகளின் ஒழுக்கத்தினை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும், அப்போதுதான் சிறந்த மாணவர்களாக உருவாக்க முடியும் என்றும் குறிப்பிட்டார். அப்போது பள்ளியின் ஆசிரியர்களான சகாய ஆரோக்கியராஜ், சதீஷ், முனிராஜ், சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.